MAYILADUTHURAIயில் விவசாயிகளுக்கான மின்சாரம் உரிமையை பெற்றுக் கொடுக்க 20 ஆண்டுகள் போராடி உயிர் நீத்த 59 உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கப் பேரணி. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற பேரணியில் திரளான விவசாயிகள் பங்கேற்று வீரவணக்கம் செலுத்தினர். தமிழகத்தில் வேளாண் மின்சாரம் உரிமைக்காக 20 ஆண்டுகள் போராடி உயிர் நீத்த உழவர் போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி தமிழகத்திலேயே முதல் முறையாக MAYILADUTHURAI மாவட்டத்தில் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக MAYILADUTHURAI TELC Palani அருகே துவங்கிய இப்பேரணியில் திரளான விவசாயிகள் கலந்து கொண்டனர். கிட்டப்பா அங்காடி அருகே மின்சார உரிமைக்காக போராடி உயிர்நீர்த்த உழவர் போராளிகளின் திருவுருவப்படத்திற்கு திரளான விவசாயிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து பேசிய விவசாயிகள், மத்திய அரசு விவசாயிகளுக்கு உறுதி அளித்ததன் படி விளைபொருட்களுக்கு ஆகும் உற்பத்தி செலவுடன் 80% சேர்த்து குறைந்தபட்ச ஆதார விலையை வழங்கி கொள்முதல் செய்யும் சட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும். மாநில அரசின் திட்டமாக உள்ள வேளாண் உரிமை மின்சார திட்டத்தை இனிமேல் ரத்து செய்ய முடியாத வகையில் தனி சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும். 20 ஆண்டுகளுக்கு மேலாக வேளாண் உரிமை மின் இணைப்பு கேட்டு காத்திருக்கும் 4 லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும். வேளாண் உரிமை மின் இணைப்புக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசின் அரசாணை மற்றும் நீதிமன்ற உத்தரவுப்படி அனைத்து விவசாய மின் இணைப்புகளுக்கும் 24 மணி நேரமும் தடையின்றி மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை விவசாயிகள் வலியுறுத்தினர்.